இறை இயேசு கிறிஸ்துவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, விசுவாசம் ஆழப்பட்டால் வாழ்வில் எல்லாம் நலமாக நடக்கும் என்பதை மையப்படுத்துகின்ற விதமாக இன்றைய நற்செய்தி இருக்கின்றது. சொல்லப்போனால் ஏரோது அந்திப்பாஸ் என்பவருடைய அரசவையில் பணி செய்கின்ற ஒரு வசதி படைத்த ஒரு மனிதர். அவருடைய மகன் நோய்வாய்ப்பட்டிருக்கிறார். ஆக இங்கே கவலை குடிகொள்கிறது, பயம் குடிகொள்கிறது, தன்னுடைய மகனுக்கு ஏதாவது ஆகிவிடுமோ என்ற ஒரு பதட்டம் இருக்கிறது. அந்த நேரத்திலே அவர் அந்த ஊரில் உள்ள பெரிய மனிதர்களிடம் செல்லவில்லை, மந்திரவாதிகளிடம் செல்லவில்லை, ஆனால் இயேசுவை நாடுகின்றார். பொதுவாக இயேசுவும் புதுமைகளை நிகழ்த்துகின்ற பொழுது ஒருவரை தொட்டு குணப்படுத்துவார். ஏதாவது ஒரு ரூபத்திலே அவருடைய ஆடையோ அவருடைய கைகளோ அந்த நபரை தொட்டு இருக்கலாம், அல்லது அவருடைய வார்த்தைகள் நேராக அந்த நோய்வாய்ப்பட்டவரை தொட்டு குணப்படுத்தி இருக்கலாம். ஆனால் இங்கே சற்று வித்தியாசம். நோய்வாய்ப்பட்டிருக்கிறவர் இயேசுவின் முன்பாக இல்லை, அவர் இல்லத்தில் இருக்கிறார், நோய்வாய்ப்பட்டு படுக்கையில் இருக்கிறார். அவருடைய தந்தை இயேசுவை வந்து சந்திக்கிறார். அப்போ இயேசு என்ன சொல்றாரு? நீங்க அடையாளம் காட்டவில்லை என்றால் நம்ப மாட்டீர்களே என்று சொல்லுகின்றார். அதற்கு அந்த நபர் என்ன சொல்கிறார்? ஆண்டவரே குணப்படுத்தும், உண்மையை நம்பிக்கை இருக்கிறது என்று கேட்க இயேசு சொல்கின்றார், உனது மகன் குணமடைவான். தூரத்திலிருந்து கொடுக்கின்ற வார்த்தை. இந்த வார்த்தையை நம்புவது நம்பாது அந்த நபரை பொறுத்திருக்கிறது. ஆனால் அந்த மனிதன் இயேசு சொன்ன வார்த்தையை நம்பி வீட்டுக்கு புறப்பட்டு செல்லுகின்றான். அங்கிருந்து வீட்டிலிருந்து வருகிறவர் சொல்லுகிறார் சொல்லுகிறார்கள், உங்களுடைய மகன் குணமடைந்து விட்டான். இந்த மனிதன் நம்பிக்கையோடு செல்லுகின்றான். அந்த நம்பிக்கை குணப்படுத்தப்படுகின்றது. அன்புக்குரியவர்களே, நம்முடைய வாழ்விலும் நாம் அன்றாட வாழ்விலே கடவுளை நம்ப வேண்டும். பல நேரங்களிலே நாம் இந்த நம்பிக்கை குறைபாடு நம்மிடம் இருக்கிறது. ஏதாவது ஒருவருக்கு உடல்நிலை சரியில்லாமல் போய்விட்டால், ஏன் எனக்கு மட்டும் கடவுளை இப்படி கொடுக்கிறீர், நான் உமக்கு என்ன கெடுதல் செய்தேன், நான் தினமும் கோயிலுக்கு போகிறேன், தினமும் ஜெபிக்கிறேன் என்று நாம் தூற்றுகின்ற விதத்தில் தான் இருக்கிற இருக்கிறோமே ஒழிய, யோபுவை போன்று கடவுள் கொடுத்தார், கடவுள் எடுத்துக்கொண்டார், கடவுள் எப்பொழுது விரும்புகிறாரோ அப்பொழுது கொடுப்பார் என்ற ஒரு நம்பிக்கையை நாம் ஆழப்படுத்தக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். ஆனால் இங்கு நம்மிடம் என்ன நடக்கிறது? பயம் நம்மை ஆட்சி செய்கிறது. உண்மையிலேயே எல்லா குடும்பத்திலும் பல மனிதர்களிடத்தில் இருப்பது பயம். தோற்று விடுவோமோ, நோய்வாய் வந்து இறந்து விடுவோமோ, வேலையை இழந்து விடுவோமோ, சம்பளத்தை அதிகமாக கூட்டி கொடுக்க மாட்டார்களோ, மற்றவர்கள் ஏமாற்றி விடுவார்களோ, நம்பிக்கை துரோகம் செய்து விடுவார்களோ என்று நெகட்டிவ் எதிர்மறை சின்ன சிந்தனைகள், அதுபோன்று பயமும் கூடி வருகிறது. ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், நீங்கள் எதை நினைக்கிறீர்களோ அதுதான் நடக்கும். உங்களுடைய எண்ணங்கள் நேர்மறை எண்ணங்களாக இருந்து பயமற்ற நிலையில் நல்லதை செய்தீர்கள் என்றால் நல்லது உங்களிடம் நடக்கும். ஒருவேளை நீங்கள் எதிர்மறை எண்ணங்களை உங்களுக்கு முக்கியமானதாக்கி பயமும் கவலையும் சூழ்ந்த ஒரு சூழலை உருவாக்கி வாழ்ந்தீர்கள் என்றால் அங்கு நிச்சயமாக நமக்கு எதிரான செயல்கள் தான் நடைபெறும். ஆகவே இயேசு நம்பிக்கை கொள்ள சொல்லுகின்றார் என்றால் நீங்கள் நம்பிக்கை, தைரியம், கடவுள் மீது பற்று கொண்டு இருக்க வேண்டும் என்பது. என்றால் கடவுள் மீது பற்று கொள்கின்றவர்கள் கவலைப்பட வேண்டிய தேவையில்லை. ஏனென்றால் கடவுளிடம் அவருடைய கரத்தில் நாம் ஒப்பு கொடுத்து விடுகிறோம். ஆண்டவரே நீர் பார்த்து கொள்ளும் என்று உங்களுடைய குழந்தைகளை, உங்களுடைய கணவரை, உங்களுடைய மனைவியை நீங்கள் ஒப்பு கொடுத்து விட்டீர்கள் என்றால் அதை பற்றி நீங்கள் ஏன் கவலைப்படுகிறீர்கள்? அவர் பார்த்து கொள்ளுவார். ஆனால் கடவுள் நம்பிக்கையற்ற நிலையில் இருக்கின்ற பொழுது நாம் என்ன செய்கிறோம்? ஏதோ நம்ம தான் அவங்கள பத்திரமா பாதுகாத்துக்கணும்னு நினச்சிக்கிறோம். ஆனால் நிச்சயமாக ஒரு புள்ளியை கூட நகர்த்த முடியாது. ஒரு கேள்வி, உங்களுடைய அல்லது என்னுடைய ஒரு பலவீன செயல் அல்லது ஒரு ராங் கேரக்டர், தவறான ஒரு கேரக்டர் என்னிடம் இருக்கிறது, பிஹேவியர் இருக்கிறது என்றால் அதை மாற்றுவதற்கு என்னால் முடிகிறதா? என்னால் ஒரு என்னுடைய கேரக்டர், என்னுடைய பிஹேவியரை மாற்ற முடியவில்லை என்றால் நான் எப்படி இன்னொருவரை மாற்ற முடியும்? முடியாது. ஆக நம்மால் ஆகாது, ஆனால் கடவுளால் ஆகும். ஆகவே எதை எதை கடவுள் செய்ய வேண்டும் என்று விரும்புகிறீர்களோ அல்லது எதை நீங்கள் நல்லதுக்கு விரும்புகிறீர்களோ அவற்றை கடவுளிடத்தில் ஒப்பு கொடுத்து செபியுங்கள். எப்படி இறைவன் தூரத்திலிருந்து அந்த வசதி படைத்த மனி மனிதனின் மகனை குணப்படுத்தினாரோ, ஒற்றை வார்த்தையில் குணப்படுத்தினாரோ, அதுபோன்று நிச்சயமாக நம்முடைய இல்லத்திலும் நம்மோடு வாழுகின்ற மனிதர்களிலும் கடவுள் தேவையான அடிப்படையில் குணப்படுத்துதலை செய்வார். அகக்குணப்படுத்துதல், புற குணப்படுத்துதல், உடல்நிலை சரி செய்தல், மனநிலை சரி செய்தல் என்று இறைவன் நிச்சயமாக நம்முடைய தேவைகளை நிறைவு செய்வார். என்றும் வாழும் இல்லாமல் இறைவா, உம்முடைய உடனிருப்பும் தொடர் அன்பும் எங்களுக்கு எப்பொழுதும் கிடைக்க வரம் தாரும். ஆமீன்.